வாயிலை மிதிக்கும் போது ஆண்டவராகிய தேவன் எரேமியா வழியாக ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்கின்றார். அது இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் பொருந்தக்கூடிய ஒரு செய்திதான். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு சென்று திருப்பலி கண்டு திவ்ய நற்கருணை உட்கொள்கின்றோம். அப்படி ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஆலயத்தின் வாயிற்படியை மிதித்துத்தான் ஆலயத்திற்கு உள்ளே செல்கின்றோம். அப்படி மிதிக்கும் பொழுது இரண்டு கேள்விகளை நீங்களே உங்களுக்குள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று எரேமியா இறைவாக்கினர் அதே ஆலயத்தின் வாயிற்படியில் நின்று கொண்டு நமக்கு சொல்கின்றார். முதல் கேள்வி, கடவுள் படைத்த மகனாகிய மகளாகிய நான் அவருக்கு ஏற்ற வகையில் நடந்து அவர் சொன்ன கட்டளைகளை கடைபிடித்து அவருக்கு மட்டுமே ஊழியம் செய்து அவருக்கு உண்மையாக இருக்கின்றேனா என்ற ஒரு கேள்வியை முதலாவதாக கேட்டுக்கொள். இரண்டாவது கேள்வி, அவர் படைத்த என் சகோதர சகோதரிகளுக்கு நான் என்னை போன்றே அன்பு செய்து அவர்களை பாதுகாக்கிறேனா என்ற ஒரு கேள்வியை கேட்டுக்கொள். ஒருவேளை கடவுளுக்கு உண்மையாக இல்லாமல் வேற்று தெய்வங்களுக்கும் வழிபாடு செய்து கொண்டு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து கொண்டு ஆலயத்தின் வாயிற்படியை நான் மிதிக்கின்றேனா, அல்லது மற்றவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு மற்றவர்களை அடித்து ஒழித்து கட்டிவிட்டு நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்ற சிந்தனையோடு ஆலயத்தின் வாயில்படியை மிதிக்கிறேனா? இப்படி செய்தால் நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் சரி, ஆலயத்திற்குள் வந்து எந்த அளவிற்கு என்னை உருகி உருகி வழிபட்டாலும் சரி, ஒருபோதும் உங்கள் வேண்டல்களை நான் கேட்கவே மாட்டேன் என்று கடவுள் எரேமியா இறைவாக்கினர் வழியாக சொல்கின்றார். இதை நாம் உணர்ந்து பார்த்தவர்களாய் ஆலயத்தின் வாயிற்படியை மிதிக்கும் பொழுது ஆண்டவரின் அன்பு, பிறரின் அன்பு, இந்த இரண்டையும் நான் என் மனதில் ஏற்றுக்கொண்டு உள்ளே வருகிறேன் என்ற சிந்தனையோடு ஆலயத்தின் வாயில்படியை மிதித்து உள்ளே வருவோம். ஒருவேளை ஆண்டவருக்கு எதிராகவோ பிறருக்கு எதிராகவோ நாம் தீங்கு செய்திருந்தாலும் கூட ஆலயத்திற்கு உள்ளே வந்த உடனேயே முழந்தாள் படியிட்டு, ஆண்டவரே, நான் உமக்கு எதிராகவும் பிறருக்கு எதிராகவும் பாவம் செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்று பிறருக்கு எதிராக பாவம் செய்திருந்தாலும் அவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்வோம். இப்படி செய்தால் ஆலயத்தின் வாயிற்படியை பெருமையோடு நாம் மிதித்து உள்ளே வரலாம்.